அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரழிவுகள் தரும் படிப்பினைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பூகம்பங்கள் அதிகமாகும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலக அழிவு நாளின் நெருக்கத்தில் மிகப்பெரிய அளவில் நிலச்சரிவுகளும் பூகம்பங்களும் ஏற்படும். மனிதர்கள் உயிரோடு புதையுண்டு போவார்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் எச்சரிக்கை செய்கிறது. மதீனாவின் கிழக்கே ஒரு பூகம்பம், மேற்கே ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பகத்தில் ஒரு பூகம்பம் ஆகிய மூன்று பூகம்பங்களை நீங்கள் காண்பது வரை யுக முடிவு நாள் ஏற்படாது என்றும் இஸ்லாம் எச்சரிக்கை செய்கிறது. தற்போது உலகத்தில் ஆங்காங்கே பூகம்பங்களும் அவ்வப்போது ஏற்பட்டு வருகின்றன என்றாலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த பூகம்பங்கள் மிகவும் பிரம்மாண்டமானவையாக அமையப்பெற்றிருக்கும். மக்களை அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவே அன்றி நாம் இத்தகைய அத்தாட்சிகளை, அதாவது பூகம்பங்களை அனுப்புவதில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு சூரத்து பனி இஸ்ராயில் வசனம் ஐம்பத்தி ஒன்பதிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஆக படைத்தவனை பற்றி உண்டான நினைவு நமக்கு மத்தியிலே குறையத் தொடங்குகின்ற போது இது மாதிரி உண்டான அத்தாட்சிகள் பேரழிவுகளை ஏற்படுத்தி படைத்தவனை நினைவு கூறுங்கள் என்கின்ற அமைப்பிலே நம்மை படைத்த இரட்சகன் இப்படிப்பட்ட பேரழிவுகளை, பூகம்பங்களை, நிலநடுக்கங்களை ஏற்படுத்துகிறான். இந்த பூமியை படைத்து அதை நமக்கு இளைப்பாறும் இடமாகவும் தொட்டிலாகவும் படுக்கையாகவும் விரிப்பாகவும் வழங்கியிருக்கிறான். அத்தகைய இரட்சகன் இந்த பிரபஞ்சத்தையும் அதில் நிகழும் நிகழ்வுகளையும் நாம் சிந்தித்து பார்த்தால் இதை படைத்தவனுடைய மகத்துவம் நமக்கு புரிய வந்துவிடும். அவன் வீணாக எதையும் படைக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள் பூமியின் தட்பவெட்ப மாற்றத்தின் மூலமாக ஏற்படுகிறது என்று அறிவியல் சார் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இந்த மாற்றங்களை இந்த உலகத்தில் நிகழ்த்துவது நம்மை படைத்த இரட்சகன்தான் என்ற நம்பிக்கை நம்முடைய அனைவருக்கும் உண்டு.
இருந்த போதிலும் அவை மட்டும் காரணமல்ல, மாறாக மனிதன் தன்னை படைத்த இரட்சகனை மறந்து தன்னுடைய மனம் போன போக்கிலே வாழும்போது அநியாயங்கள், அழிச்சாட்டியங்கள், அக்கிரமங்கள் போன்ற பாவங்கள் நிகழும்போது இது போன்ற வேதனைகள், சோதனைகள் நம்மை படைத்த இரட்சகன் மூலமாக இப்பூமியிலே ஏற்படுத்தப்படுகிறது. சில சமயம் பசி, பட்டினி, பஞ்சம், பயம், பொருளாதார இழப்பு, உயிரிழப்பு போன்ற சோதனைகளையும் ஏற்படுத்துவது உண்டு. குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது மனிதர்களுடைய கைகள் தேடிக்கொன்ற தீய செயல்களின் காரணத்தால் கடலிலும் தரையிலும் நாசமும் குழப்பமும் தோன்றி தீமையிலே இருந்து அவர்கள் திரும்பிவிடும் பொருட்டு அவர்கள் செய்தார்களே தீவினைகள், அவற்றின் சிலவற்றை இவ்வுலகிலேயும் அவர்கள் சுவைக்கும்படி நம்மை படைத்த இரட்சகன் செய்கிறான் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பது சூரத்துர் ரூம் வசனம் நாற்பத்தி ஒன்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பூகம்பங்கள் என்பது நம்மை படைத்த இரட்சகனுடைய பேராற்றலில் கட்டுப்பட்டதாகும். அதை இந்த உலகத்திலே அவ்வப்போது ஏற்படுத்துவது மனிதன் தன்னை படைத்த இரட்சகனை நினைவு கூற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இழப்புகளும் சோதனைகளும் தண்டனைகளும் பேரிழப்புகளும் பூகம்பங்கள், நிலநடுக்கங்கள், சுனாமி போன்ற உண்டான பேரழிவுகள் ஏற்படுகின்ற போது நம்மை படைத்த இரட்சகன் ஒருவன் இருக்கிறான், அவனை நாம் நினைவு கூற வேண்டும் என்ற எண்ணப்போக்கு நமக்கு மத்தியிலே உருவாக வேண்டும். அப்படி உருவாகினால் இதுபோன்று உண்டான பேரிழப்புகளில் இருந்து நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் தற்காத்து கொள்ள முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.